ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Vishalோட அப்பா அம்மா வந்தாங்க, அதை பற்றி தான் பேச போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அம்மாவும் பாட்டியும் வந்தாங்க. அதுக்கப்புறம் அப்பா வரலையா அப்பா வரலையான்னு கேட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணார் Vishal. நமக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பார் Vishal, இந்த மாதிரி வந்து அவங்க அப்பா கூட ரொம்ப நாளாக பேசுறதில்ல. பட் ஆனால் இந்த ஷோக்கு அவங்க அப்பா வந்து நல்லாயிருக்கும்னு ரொம்ப யோசிச்சுட்ருப்பார். மேபி அதனால தான் அவரை ஃப்ரீ டாஸ்க் வரைக்கும் வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ வந்து அவங்க அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு Ego Clash போல் அப்பாக்கும் பிள்ளைக்கும். ஸோ அவங்க அம்மாவும் வந்து வரல, கூப்பிட்டோம் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சர்ப்ரைஸாக வந்து பாட்டு போட்டுட்டு வந்து Vishalோட அப்பா உள்ளே என்ட்ரி கொடுக்க வைப்பாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப அழுதுட்டுருப்பார், அப்பா வரல அப்பா வருவார்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப Vishal அழுவார். அதுக்கப்புறம் அவங்க அப்பா உள்ளே வந்தோடனே அவங்க அப்பா புள்ள அந்த எமோஷ்னல் மூமெண்ட்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன பேசுவாங்க அப்படின்னா, உள்ளே வந்து பெருசாக வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதாவது கேம் நல்லா ஆடுற நல்லா ஆடு, பட் ஆனால் ஒரு சில விஷயங்களை விட்டுட்டு கேமை நல்லா ஆடு அப்படின்னு இன்டெரக்டாக வந்து அவரோட மற்ற விஷயங்கள், அதாவது அந்த மார்க் பண்ணுறதுக்கு என்டர்டெயின்மெண்ட் அதெல்லாம் விட்டுட்டு நீ வந்து ஒழுங்காக கேம் ஆடு, நீ ஸ்டார்ட் பண்ணுறது நல்லா பண்ணுற, பட் ஆனால் அது சரியாக பண்ண மாட்டேங்கிற, கன் கண்டினியூ பண்ண மாட்டேங்கிற அப்படிங்கிற ஆங்கிளில் அவங்க அப்பாவும் அம்மாவும் அட்வைஸ் பண்ணுவாங்க. இது ஒரு பெரிய சான்ஸு, இந்த இதில் வந்து நீ உன்னோட கேமை நல்லா ஆடு, ஒரு அப்பா அம்மாவாக வந்து நீ கேம் ஆடுறது தான் எங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் இதெல்லாம் ஒன் ஹவரில் வரல, பட் ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் வந்துச்சு. அந்தளவுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. இந்த இடத்துல வந்து அவங்க அப்பாவுமே வந்து பர்சனலாக வந்து பிள்ளைகிட்ட சாரி கேட்பார். அதாவது அவர் வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பார் Vishal, அவங்க அப்பா ஒரு அன்னெசரி ஹேபிட்ஸ்னாலலாம் ரொம்ப டவுன் ஆயிருக்க சுச்சுவேஷனில் இவங்க இவர் தான் Vishal தான் வந்து அவங்க ஃபேமிலி தூக்கி நிறுத்தினார் அப்படின்னு. அதை அவங்க அப்பாவுமே சொல்லாமல் இல்லை, அதை அவருமே சொல்லி அவன் அவன் தான் சின்ன பையனாக இருந்தாலும் அவன் தான் அந்த சப்போர்ட்டை கொடுத்தான். இப்போ ஏதோ ஒரு இடத்துல அவன் வந்து என்னோட தப்பை வந்து சுட்டி காட்டும்போது எனக்கு பிடிச்ச பையன் என் தப்பை எனக்கு கிட்ட சொல்கிறது வந்து எனக்கு ஈகோ ஏதோ ஒரு இடத்துல ஹிட் ஆகிடுச்சு, அதனால தான் அது என்னோடய தப்பு தான் சாரி அப்படின்னு சொல்லி சொன்ன விதம். அதுக்கப்புறம் அவங்க பாட்டி வந்து அநேகமாக அவங்க பாட்டி வந்து அவங்க அப்பாவோட அம்மா தான் நினைக்கிறேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் பேரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. தப்பாக இருந்தால் தப்பு சொல்ல வேண்டியது தானே, செஞ்சது ஒத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி புள்ளைய விட்டு கொடுத்து ப பே பேரனை ம தூக்கி பேரனை என்ன சொல்கிறது தாங்கி பிடிச்ச மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்லணும். ஸோ அந்த இடத்துல வந்து அவர் வந்து புள்ளைய வந்து ஃபுல் ஃபுல்லாக ஒத்துக்கிட்ட விதமாகவும் அதெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இவ்வளோ நாள் அவங்களுக்குள்ளே இருந்த ஈகோ இந்த ஷோனால் வந்து கிளியர் ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது ஒரு வகையில் அவங்க அப்பா உள்ளே வந்து ப்ரூஃப் பண்ணதாகட்டும், இல்லை புள்ளைய விட்டு கொடுக்காம பேசினதாகட்டும், தன் மேலே இருக்க தப்பை வந்து தன்னோட ஈகோ தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொன்ன விதமாகட்டும், அவங்க அப்பாவோட மெச்சூரிட்டியும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதே சமயத்தில் அந்த வீட்டில் வந்து அருண் கிட் என்ன முரண்பாடு இருக்குது பேசணும் அப்படின்னு லிவிங் ஏரியாவில் கேட்கும்போது அருண் கிட்ட தான் ஒரு கொஸ்டின் வைக்கிறார். இது யாருமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். என்னென்னு கேட்டால், நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் உண்மையாக இருந்தால் நீங்கள் அருண் கிட்ட நீங்கள் Vishal கிட்ட சண்டை போட்டது அந்த கேப்டன்சியில் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து அதான் அந்த கல் செங்கல் டாஸ்கில் வந்து அந்த கல் விஷயத்தில் இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி வரும் இல்லைங்களா? ராணுவுக்கு அடிபட்டிருக்கோம், ரெண்டு பேரும் கூப்பிட்டு போவாங்க கன்ஃபியூஷன் ரூம்க்கு, அருணும் விஷாலும் தான். அதுக்கப்புறம் ஒரு சின்ன கான்ட்ரவர்சியில் வந்து அருணும் விஷாலும் வந்து சண்டை போட்டுக்குவாங்க. அப்போ நம்மளால அதை பார்க்க முடியும். ஒரு ஃபைவ் செகண்ட் டென் செகண்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட இருக்காது அந்த சண்டை, ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து கை கொடுத்துட்டு சேர்த்து வச்சிருவாங்க. இல்லை நீ கேப்டனாக இருக்கிறதுனால நீ சொல்கிறது ஏதோ ஒரு இடத்துல அருண் கேட்கணும், இல்லை அருண் சொல்கிறது ஏதோ ஒரு இடத்துல நீ கேட்கலன்னு, இது ஒரு சின்ன கிளாஷ் தான், நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்டா, ஏன்டா இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னும்போது இடத்துல சௌந்தர்யம் ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க, ரொம்ப முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க அவங்க. ஏன்டா அடிப்பட்டதே ராணுவுக்கு உண்மையாக அவனே நடிக்கிறான், அவனுக்காக நீங்கள் ஏன்டா சண்டை போடுறீங்கன்ற மாதிரி அவங்களோட ஒரு பாயிண்ட்டை ரொம்ப சூப்பராக எடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த சண்டையை தான் இவர் மீன் பண்ணியிருப்பார் விஷாலோட அப்பா. ஏன் நீங்கள் வந்து அவ்வளோ ஃப்ரெண்டுன்னா ஏன் சண்டை போட்டிங்கன்னா, அது ஒரு இதில் நடந்தது சார், சாரி அப்படின்னு மாதிரி அருண் சொல்லுவார். நீங்கள் அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னால் நீங்கள் அதை அப்போ வந்து ஏன் போட்டிங்க அப்படின்னும் போது அவர் அருண் சொல்வார், இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேருமே வெளில சேனலில் ஒன்றா தான் வேலை செய்கிறோம், ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன கிளாஷ் சார் அப்படின்னா அது வந்திருக்க வேணாம், நீங்கள் அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா நீங்கள் அது வந்திருக்க வேணாம், நீங்கள் சண்டை போட்டு நான் தப்புன்னு சொல்ல, பட் ஆனால் அதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இது நான் உங்களை ஹர்ட் பண்ணுறதுக்காக சொல்ல, ஒரு அப்பாவா என்னோட ஒப்பீனியன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதுக்கடுத்து வந்து மஞ்சரி கிட்ட வருவார். மஞ்சரி கிட்ட ஒரு அன்எக்ஸ்பெக்டட் கொஸ்டின் தான் இதை சொல்லணும். அந்த அந்த வீட்டில் யாருக்குமே விஷாலை பிடிக்கலதான் அப்படின்னாலுமே மஞ்சரி ஏதோ ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க போல். அந்த இடத்துல வந்து விஷாலை ஏன் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னும் போது பர்சனலாக எனக்கு அது பு அவரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஆரம்பிப்பாங்க. இங்கே பர்சனல் காட்டுறதுக்கு இடம் இல்லைல்ல அப்படிங்கிறத டக்குன்னு அவர் ஸ்டாப் பண்ணுவார் விஷாலோட அப்பா. ஒன்று பர்சனலாக இல்லை, ஒரு பர்சனாக எனக்கு விஷாலை பிடிக்கும், என்டர்டெய்னராக பிடிக்கும், பட் ஆனால் கேம் வைஸ் அவர் ஒன்றுமே ஆடலை பண்ணலை அப்படிங்கிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு அவங்க சொன்னதை உடனே அதை வந்து எதுவுமே அவர் சொல்ல மாட்டார் விஷால் அப்பா, அப்படியே அக்செப்ட் பண்ணிக்குவார். மேபி அவர் அதுக்கு கவுண்டர் கொடுக்கணும்னு நினச்சிருந்தா, என் பையனை நீங்கள் இப்படி சொல்லியிருக்க வேணாம், அப்படி சொல்லியிருக்க வேணாம், ஏன் இந்த கேம் அவன் ஆடலையா அந்த கேம் ஆடலையான்னு அவர் கவுண்டர் கொடுத்துருக்கலாம். பட் ஆனால் அவர் எதுவுமே சொல்லலை. அவங்க சொன்னதை அக்செப்ட் பண்ணுற மோடுக்கு தான் அவர் போனார். மேபி அவங்க வாயால் அதை சொல்லி அது விஷாலுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அந்த கொஸ்டினை கேட்டார். அதுவும் மஞ்சரியை பார்த்து கேட்கும்போது அது கரெக்டாக அந்த ஆன்சர் ஃபேஸ் டு ஃபேஸ் வரும், டு the point வரும் அப்படிங்கிறதுனால கேட்டாரான்னு தெரியல. ஸோ இது வந்து அப்பாவாக அவர் சொல்கிறத விடவும் மஞ்சரி சொல்லும்போது ஓகே நீ என்ன சொல்கிறது, இதனால தான் விஷால் நிறைய இடத்துல ஜெர்க்காய் நிற்கிறாப்ல. ஸோ என்டர்டெய்னருன்னு அவங்க எல்லாருமே சொன்னாலும் செஞ்சாலும் அவர் கேமை கேமாக ஆடவே இல்லை, ஆக்சுவலி கேமை கேமாக இல்லை, கேமே ஆடலை அப்படிங்கிறத புரியணும், தன் பிள்ளைக்கு புரியணும் அப்படிங்கிறத மஞ்சரி மூலமாக சொல்ல வச்சு பார்த்தாரோ அந்த கொஸ்டினை கேட்டு அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. இதில் இன்னொரு இடத்துல வந்து மஞ்சரியோட பேரண்ட்ஸும் வந்து சாரி மஞ்சரியோட பேரண்ட்ஸ் வந்தாங்க இல்லைங்களா, அவங்க அம்மா அவங்க சிஸ்டர் சிஸ்டர் பிரதர்லாம் சிஸ்டரோட ஹஸ்பண்ட்லாம் வந்தப்போ கூட இது நம்மளுக்கு ஒன் ஹவரில் காட்டலை. ஒரு இடத்துல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா விஷாலை பற்றி மஞ்சரியோட அவங்க பிரதரின்லாம் நீங்கள் உங்களை எல்லோரும் பெரிய என்டர்டெய்னரு பெரிய என்டர்டெய்னரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டுருக்காங்க, நீங்கள் ரொம்ப ஃபன் பண்ணுறீங்க, உள்ள ஜாலியாக இருக்கா அப்படின்லாம். ஆனால் எங்களுக்கு வெளியில் அது அப்படி எதுவுமே தெரியல அப்படிங்கிற உண்மையை போட்டு உடச்சிருப்பார்.
இது வந்து நம்மளுக்கு ஒன் ஹவரில் காட்டலை, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் மஞ்சரியோட சிஸ்டரோட பிரதர், அதாவது மஞ்சரியோட பிரதர் இன்லா வந்து சொல்லியிருப்பார். எல்லார பற்றி ஒரு ஒரு பாயிண்ட்ஸ், முத்து பற்றி மஞ்சரி பற்றி எல்லார் பாயிண்ட்ஸும் ஒரு ஒரு பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கும் போது அவர் சொல்லியிருப்பார், Vishal நீ உங்களை பெரிய என்டர்டெய்னர் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க, வெளில எல்லாம் அப்படி சோஷியல் மீடியாவில் போடுறாங்க செய்கிறாங்க, பட் ஆனால் எங்களுக்கு அப்படி நீங்கள் ஃபீலே ஆகலை அப்படின்னும் போது ஒன் ஹவரில் வரலை அப்படிங்கிறதையும், இல்லை அந்தளவுக்கு ஷோவில் நீங்கள் பெருசாக தெரியல, நீங்கள் கேமே ஆடலை, என்டர்டெய்னராகவும் தெரியல, நீங்கள் கேம் ஆடுற மாதிரியும் தெரியல அப்படிங்கிறத இன்டைரக்டாக ஒரு ஹிண்ட்டாக அவரோட பிரதர் இன்லா சொல்லிட்டு போயிருப்பார். ஆக்சுவலாக அவர் கொடுத்தது Vishalக்கு ஒரு நல்ல ஹிண்ட்டு தான் அப்படின்னாலுமே அதை Vishal புரிஞ்சுக்கிட்டாரான்னு தெரியல. இப்போது Vishalோட அப்பா வந்து மஞ்சரி இந்த கொஸ்டின் கேட்டு ஏன் உங்களுக்கு Vishalஐ பிடிக்கலன்னு கேட்குறப்போ மஞ்சரி சொன்ன பதில் பதிலும் அதை ரிலேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். என்டர்டெய்னராக ஓகே, பட் ஆனால் அவர் கேம் எனக்கு பிடிக்கல, அவர் கேமை வந்து சரியாக ஆடலை அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு குரூப்பிசம்குள்ளே மாட்டிக்கிட்டு இல்லை ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மீன்லாம் அவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்க அப்பாவும் அதுக்கு எதுவும் பதில் சொல்லலை. இது ஒரு பக்கம் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அருண் மஞ்சரி இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் கேட்பாங்க. Vishalோட அப்பா அம்மாவை விட Vishalோட பாட்டி அவங்க அவர் விட்டு கொடுக்காம பேசினதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அவ்வா அவ்வான்னு சொல்லுவார். Vishal Telugu தான் போல இருக்குது. அவ்வா அவ்வானா அவ்வானா பாட்டின்னு அர்த்தம். ஸோ பாட்டி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். ஸோ அவங்க பாட்டி அவருக்கு ரொம்ப பிடிக்கும் போல். இது ஒன்றாச்சு. அதுக்கப்புறம் மன்ஷிதா பற்றி இன்னும் பேச வேண்டியது இருக்குது. நம்ம அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Thank you.